கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், இராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை தாவீது அவர் சொல்லும்போது, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். தாவீதுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எப்பவுமே கர்த்தர்ட்ட ஒரு ஆலோசனை கேட்பார். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் வந்து சிறைப்பிடிச்சு போயிடுவாங்க, மனைவி பிள்ளைகள். அப்ப கூட அவர் கேட்பாரு, நான் பின்தொடர்ந்து போகணுமா, அவங்க பிடிப்பேனான்னு கேட்பார். கர்த்தர் பின்தொடர் பிடின்னு சொல்லுவார். ஓகே, போய் பிடிச்சு மறுபடியும் வர்றாரு. ஒவ்வொரு காரியங்களுமே கர்த்தர்கிட்ட கேட்பார், நான் இதை செய்யலாமா வேண்டாமா அப்படி கேட்டு அதன்படி செய்வார். தாவீது வாழ்க்கை ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையா இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம வந்து நம்ம தேவன் அவர்கிட்ட தேவன்டா கர்த்தர்கிட்ட நம்ம வந்து ஆலோசனை கேட்டு போறோமா, இல்லை நம்மளுடைய இச்சையின்படி போறோமா, நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் அதுபடி போறோமா, கர்த்தருடைய சித்தப்படி போறோமா? அப்படி கர்த்தருடைய சித்தம் சொல்லி நமக்கு பிடிக்காத இருக்கலாம். அப்போ அதை நம்ம அப்படியே அதை இக்னோர் பண்ணிட்டு நமக்குன்னு ஒரு இதை போயிருக்கலாம் வாழ்க்கையில. அது கண்டு ஏதாவது அதில் போய் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கலாம், மாட்டி வந்திருக்கலாம், மறுபடியும் கஷ்டப்பட்டிருக்கலாம். இந்த வேளையில நம்ம கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்காம இருந்த பாவத்தையும் மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் இருந்த ஆலோசனையே படி செய்யாம இருந்தது. அவர் ஒரு யோசனை கொடுத்துருப்பாரு, ஒரு தரிசனம் கொடுத்துருப்பாரு, ஒரு சொப்பனம் கொடுத்துருப்பாரு. ஆனா அதன்படி செய்யாம இருந்த பாவம் அது நமக்கு பிடிக்காத காரியம். கர்த்தர் இது சொல்றாருன்னா நம்ம ஒண்ணு அதுக்கு நம்ம வேற வேற ரீசன் சொல்லி நம்மளுடைய ஆசையின்படி ஒரு வழியை சூஸ் பண்ணி போயிருந்தோம்னாலும் இந்த வேலையில மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் எல்லாரும் மன்னிக்க தேவர். கர்த்தர் பயப்படும்படி அவருக்கு மன்னிப்புன்னு சொல்லுது. ஒரு விஷயம் நம்ம பாவத்தை மன்னிப்பு கேட்போம். ஒரு விஷயம் மன்னிப்பு. இனி நம்ம வாழ்க்கையில சிறிய காரியமா இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்போம். ஆலோசனை முதல்ல கேட்கணும். அடுத்து அவர் சொல்ல ஆலோசனையை நம்ம செய்யணும். அவர் தரக்கூடிய பதிலை செய்யணும். அதுக்கு ஒப்பு கொடுப்போம். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும். கர்த்தர் நம்மோடு இருக்காங்க. சகல ஜனங்கள் காணும் விதமாக ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும். பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தமாகும். அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்துவோம். நம்ம கர்த்தர் நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.